மழை பெய்து கொண்டிருக்கும் பெரிய காடு. ஒரு அழகான அன்னம் மரத்தின் மேல் அமர்ந்து மழையை ரசிச்சுக்கிட்டிருக்கு. அன்னம்: ஆஹா! என்ன ஒரு குளிர் காற்று! அதே மரத்தின் கீழ் ஒரு காகம் நனைந்து கஷ்டப்பட்டிருக்கு. மழை துளிகள் நேரா அவன மேல் விழுது. காகம்: அன்னமே! மேலே நீ வசதியா உட்கார்ந்திருக்க, நானோ நனைஞ்சுட்டே இருக்கேன். காகம் அன்னத்திடம் கோபத்தோட சொல்றது. காகம்: உனக்கு மட்டும் வெயில், மழை, எனக்கு மட்டும் துன்பமா? அன்னம் சிரிச்சுட்டு சொல்றது. அன்னம்: நான் துன்பம் இல்லாம இருக்கிறது, நான் மண்ணாலே நல்ல இடத்தை தேடியதால்தான். அன்னம் மெதுவா விளக்குறது. காகமே, நம்மிடம் என்ன நடக்குது பண்றது முக்கியமில்லை. எப்படி பயணிக்கிறோம், எங்க அமரறோம், யாருடனே இருக்கிறோம், அதுதான் நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணுது. நல்ல இடம் தேடு, நல்ல எண்ணம் வை. அப்போ மழை வந்தாலும் பயமில்லை. காகம் யோசிச்சு தலை அசைக்குது. காகம்: சரி அன்னமே. இனிமேல் நானும் நல்ல வாழ்க்கை தேடுறேன். மழை நின்று, இருவரும் சேர்ந்து பறந்து சென்றது. வாழ்க்கையை மாற்றுறது சூழல் இல்லை. நாம் எடுக்கிற தீர்மானங்கள்தான்.